எல்லாருக்கும் வணக்கங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வார சந்தைக்கு போயிருந்தேங்க. வார சந்தையில் எங்கள் பக்கத்தில் வந்து ஒரு தாத்தா வந்து அவரால் முடிஞ்ச பதார்த்தத்தை சேல்ஸ் பண்ணுவாருங்க. அவர் வந்து முள்ளங்கி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் அந்தமாரி காய்கறி எடுத்துன்னு வந்தார். நிறைய பேர் வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லா காய்கறியும் வந்ததுங்க. இந்த பக்கம் எங்கள் பக்கம் வந்து தக்காளி போட்டிருந்தாங்க. ஆப்போசிட் பக்கம் எதிர் சைடெல்லாம் பச்சை மிளகா அதுமாரி எல்லா காய்கறியும் விற்பாங்கங்க. நாங்கள் வந்து காய்கறி சேல்ஸ் பண்ண மாட்டோங்க. ஒன்லி பிஸ்கெட் ஐட்டம் தாங்க. பிஸ்கெட்டு, ஸ்நாக்ஸுங்க, அந்த கடலை மிட்டாய், தேன் மிட்டாய், எள் உருண்டை, அதுமாரி ஹெல்த்தியான ஃபுட்டு தாங்க மேக்ஸிமம் நாங்கள் சேல்ஸு பண்ணுவோம். நாங்கள் வந்து குடிசை தொழில் பண்ணுறாங்களாங்க, அவங்கக்கிட்ட போய் டேரெக்டாக எங்கள் வீட்டுக்காரர் வாங்கின்னு வந்துடுவார். அதுக்கப்புறம் நாங்களும் கொஞ்சம் வீட்டில் செய்வோம். பொரி உருண்டைலாம் செய்வோம். எங்களால் முடிஞ்சது சேல்ஸு பண்ணுறதுக்கு செய்வோம். சுத்தமான முறையில் தாங்க செய்வோம். டைம் இல்லைன்னா வாங்கிக்கின்னு வந்துடுவோம். ஏன்னா எனக்கு வேலை அதிகமாக இருக்கிறதுனால டைலரிங் வேலை அது வந்து வேலை இருந்தால் செய்ய மாட்டோம். வாங்கின்னு வந்து சேல்ஸு பண்ணுவோம். அங்கே பாருங்கள், லேடிஸ் கூட பாருங்கள், மூட்டைங்கெல்லாம் ஆட்டோலேருந்து இறக்கி எப்படி சேல்ஸு பண்ணுறாங்க பாருங்கள். செய்யும் தொழிலே தெய்வம். நம்ம வந்து பொய் சொல்லாத எந்த வேலை வேணாலும் செய்யலாங்க. இந்த பாருங்கள், இவர் வந்து 2-3 வாரம் வரவே இல்லை இந்த தாத்தா சந்தைக்கு. ஏன் தாத்தா சந்தைக்கு வரலன்னு கேட்டார் எங்கள் வீட்டுக்காரர். விலைவாசிலாம் ஏறி போச்சுப்பா, அதனால் சந்தைக்கே வரல, இடத்துக்கோசம் வந்தேன்ப்பா அப்படின்னாரு. ஏன்னா சந்தையில் வந்து நம்ம தொடர்ச்சியாக போய் வியாபாரம் பண்ணலன்னா அந்த நம்ம போட்ட இடத்துல வேறு ஒருத்தர் வந்து போட்டுடுவாங்க. ஒரு தொடர்ந்து ஒரு 4 வாரம் 3 வாரம் போடலாம். ஏன்னா அவங்க வந்து சுங்க வரி வாங்குவாங்கல்லங்க. அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு கடை போட்டால் தான் அவங்களுக்கு வந்து அந்த டெண்டர் எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வருமானத்துக்கோசம் நம்ம தொடர்ந்து அங்கே வியாபாரம் பண்ணணும். போட்டு வியாபாரம் ஆகனாலும் ஆகலனாலும் சுங்க வரி கொடுத்துடணுங்க. ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு ரேட்டுங்க. எதனா ஒரு சின்னதாக புதுசாக ஆரம்பிக்கிறாங்க பாருங்கள், அந்த சந்தையில் மட்டும்தாங்க காசு வாங்க மாட்டாங்க, சுங்க வரி வசூல் பண்ண மாட்டாங்க. மீதி இடத்துலாம் வசூல் பண்ணுறாங்க. நாங்கள் சுங்க வரிலாம் கொடுத்துட்டு தாங்க சேல்ஸ் பண்ணுறோம். ரசீதுலாம் கொடுப்பாங்க. சேல்ஸ் பண்ணிவிட்டு நைட் ஆகிடும். ஆனால் மேக்ஸிமம் வேலைக்கு போகிறவங்களாம் 6 மணிக்கு மேலே தாங்க சந்தைக்கு வருவாங்க. சந்தைக்கு வந்து ஒரு 6 மணிக்கு மேலே வந்து 8 மணிக்குள்ளே மேக்ஸிமம் ஜனம் வந்துனே தான் இருப்பாங்க. நாங்கள் எல்லா சந்தைக்கும் போகிறதில்ல, மேக்ஸிமம் ஒரு ஒரு சந்தைக்கு தான் போவார். நம்ம ரெகுலராக வேலைக்கு போகலன்னு நினைக்க சொல்ல எதனா தலைவலி வந்துடும், எதனா ஊர் பயணம் வந்துடும். 2 நாளாக போன வாரம் ஃபுல்லாக ஆட்டோ ரிப்பேரு, வியாபாரத்துக்கு போகவே முடியல. எஃப்சி பண்ணுறதுக்கு அது இதுன்னு ஃபுல்லாக வந்துச்சுங்க. எஃப்சிலாம் பண்ணிவிட்டு ஆட்டோவுக்கு பெயிண்ட் அடிக்க கொடுத்து சீர் பண்ணினே இருந்தோம். அப்போ கூட ஒழுங்காக சீர் பண்ணியே கொடுக்கல, அடிக்கடி ரிப்பேர் ஆகினே இருந்தது. அதுக்கப்புறம் பாருங்கள், நாங்கள் போடுற சந்தை வந்து மெயின் ரோட்டில் தாங்க. ஒரு ஊரில் இந்த அந்த பக்கம் இந்த பக்கம் ஆப்போசிட் ஆப்போசிட் பக்கம் சந்தை, நடுவில் பஸ்ஸுங்கெல்லாம் போகிற வழி தாங்க, மெயின் ரோடு தாங்க. ஆனால் நான் ஒன்றும் ஒரு ஒரு நாள் நல்லா வியாபாரம் ஆகும், ஒரு டைம் வியாபாரம் ஆகாது. வியாபாரம் ஆனாலும் பார்த்துக்கணும், ஆகலனாலும் பார்த்துக்கணும்.
ஆனால் வியாபாரமே இல்லைனா கூட சுங்க வரி கொடுத்துடணுங்க. எங்கள் நேரம் அடிக்கடி அடிக்கடிக்கு மழை வந்துடும். இந்த வாரம் எப்படியும் மழை வரல, எங்கள் அதிர்ஷ்டம், சாமி எங்களுக்கு துணை இருந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் கொஞ்ச நேரம் சேல்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி நான் போய் வீட்டுக்கு பதார்த்தம் வாங்கிட்டு வந்துடுறேன் சொல்லிட்டு நான் கிளம்பி எனக்கு தேவையான பதார்த்தம்லாம் நான் வாங்கிட்டு வந்தேங்க. ஆனால் நான் சந்தைக்கு போனால் மேக்ஸிமம் வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதா பார்த்து வாங்கிப்பேன். எனக்கு பிடிச்ச கத்திரிக்காய், பாவக்காய், சொரக்காய் அதுமாரி தாங்க வாங்கினேன். எங்கள் வீட்டுக்காரருக்கு சொரக்காய் பிடிக்காது, பாவக்காய் பிடிக்காது. இதாங்க உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்துட்டேங்க. நீங்களும் இந்தமாதிரி வார சந்தைக்கு போவீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் எங்களை மாரி சாலையோரம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நிறைய ஆதரவு கொடுத்து எங்களை முன்னேற்றுங்கள்.